ஷாஜஹான் தனது மனைவிக்காக மும்தாஜ் மஹால் ஆக்ராவில் கட்டினார் இல்லையா? அதை பற்றி நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருக்கோம், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். உலக பிரசித்தி பெற்றதில் இந்தியானாக்கவே தாஜ்மஹால் தான் இல்லையா வெளிநாட்டவர்களுக்கு. அப்படி ஒரு ஐக்கான உருவாக்கிட்டு போயிருக்கிறாரு முகலாய சக்கரவர்த்தி ஷாஜஹான். அது நம்ம கேள்விப்பட்டது. கேள்விப்படாத ஒன்று என்னன்னாக்க, ரெட் தாஜ்மஹால் ஒன்று இருக்குது. அதாவது எங்கேனாக்க ஆக்ரா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சிகப்பு தாஜ்மஹால் இது இங்கே இருக்குதுங்க. இது வந்து யாருக்காக கட்டப்பட்டது? இந்த படத்தில் பார்க்குறோம்ல, ஜான் வில்லியம்ஸ் ஹென்சிங், இவருக்காக இவரது மனைவி கட்டியிருக்கிறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எனக்கு இது புது செய்தி. என்னங்க, அதாவது 1803க்கு முன்னாடி, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மராட்டாவோட இவர் வந்து ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாப்புல இந்த ஜான் வில்லியம்ஸ் ஹென்சிங்கிறவர். அவர் தன்னுடைய வேலையை ரொம்ப கரெக்டாக செய்கிறாப்புல. இவர் வந்து ரோமன் நாட்டை சேர்ந்தவர், ரோமன் கத்தோலிக் இவர். அப்போது அந்த இடத்த வந்து நிர்வகிச்சுட்டு இருந்த மகாவீர் சிந்தியா அவர் தான் இப்போ நம்ம படத்தில் பார்க்குறவர். இவர் என்ன பண்ணுறாருனாக்க, இவருடைய இந்த ஜான் வில்லியம்ஸ் ஹென்சிங்குடைய அந்த வேலையின் திறமையெல்லாம் பார்த்துட்டு ஆக்ரா கோட்டையை அந்த ஏரியாவை ஃபுல்லாக நிர்வகிக்கிற பொறுப்பை கொடுக்குறார். யார்கிட்ட? ஜான் வில்லியம் ஹென்சிங்கிட்ட இவர் கொடுக்குறார், மகாவீர் சிந்தியா. இது கொஞ்ச நாள் தான் அவர் இருந்திருப்பார். அந்த டயத்தில் 1803, இந்த 6 மாதம் முன்ன பின்ன இருக்கலாம்னு வச்சுங்களேன். அந்த டயத்தில் பிரிட்டிஷாருடைய படையெடுப்பு நடக்குது. எங்கே? ஆக்ரா கோட்டையை. அப்போது வந்து அந்த படையெடுத்து வந்ததில் பிரிட்டிஷாரால் வந்து இவர் ஜான் வில்லியம்ஸ் ஹென்சிங் வந்து கொல்லப்படுறார். ஏன்னா அவர் தானே முக்கியமாக நிர்வகிச்சுட்ருக்கிறாரு அந்த ஆக்ரா கோட்டையெல்லாம். அப்போது இறந்து போனோடனையும் அது ரொம்ப வருத்தமான, அவருடைய மனைவிக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போச்சு. இது என்னடா இது, இந்த மாதிரி ஒரு நாடு விட்டு நாடு வந்து தன்னுடைய கணவன் வந்து இறந்துட்டாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்க பேர் வந்து ஆனி ஹென்சிங் அப்படிங்கிறது அவங்க பேர். அவங்க என்ன பண்ணுறாங்க, யோசிக்கிறாங்க, ஏன் அதாவது தாஜ்மஹால் வந்து ஏற்கனவே கட்டப்பட்டிருக்குது, அதாவது ஷாஜஹான் வந்து தன்னுடைய மனைவிக்காக கட்டியிருக்கிறாப்புல, நாம ஏன் நம்ம கணவனுக்காக ஒரு இதே மாதிரி ஒரு நினைவிடத்தை கட்டக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் வருது. அதன் வெளிப்பாடாக தான் 1803 அந்த ஒரு வருஷம் 2 வருஷம் முன்ன பின்ன அந்த கட்டடம் கட்டப்படுது. எல்லாமே வந்து ரெட் மார்பிளை வச்சு கட்டப்படுறது, சின்னது. அதாவது தாஜ்மஹால் வடிவில் கட்டப்பட்டாலும் அது வந்து ரெட் மார்பிளை வச்சு கட்டப்பட்டது. அந்த உள்ளே வந்து அடக்கம் பண்ணியிருக்கிறது பாருங்கள். அவர் வந்து ஜான் வில்லியம் ஹென்சின் தன்னுடைய கணவனுக்காக மனைவி கட்டின தாஜ்மஹால் இது ரெட் தாஜ்மஹால். அந்த சுற்று வட்டாரத்தில் அந்த மக்கள் சொல்கிறாங்க இது வந்து ரெட் தாஜ்மஹால்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஆக்ரா போனீங்கன்னா ஆக்ராலேருந்து 7 கிலோமீட்டரில் அங்கே விசாரிச்சாக்கவே சொல்லுவாங்க அங்கே மக்கள்கிட்ட. இல்லை கைடுகிட்ட கேட்டாவே அவன் கொண்டு போய் காட்டுவான். அது மாதிரி இந்த ரெட்டு தாஜ்மஹாலை நாடு விட்டு நாடு வந்து அந்த நம்ம இந்திய நாட்டை விசுவாசமாக அந்த ஏரியாக்கெல்லாம் கவனித்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்த ஜான் வில்லியம்ஸ் ஹென்சிங் அப்படிங்கிறவர் வந்து பிரிட்டிஷாரால் கொல்லப்படுறார். அவங்களுக்குலாம் வந்து மதம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இல்லை ஆட்சியை பிடிக்கணும், அது யாராக இருந்தாலும் சரி தூக்கி போட்டுருவானுங்க. அந்த மாதிரி கொலை பண்ணி அதன் விளைவாக அவருடைய மனைவி ஆன் ஹென்சிங் அப்படிங்கிறவங்களால இந்த ரெட் தாஜ்மஹால் நமக்கு காண கிடைக்குது. இது வந்து பொதுவாகவே இந்த கல்லறைகள் கட்டுறதுல நமக்கெல்லாம் உடன்பாடு கிடையாது. அதுக்கு பதிலாக கல்விச்சாலைகளையோ மற்ற ஏதாவது பண்ணியிருக்கலாம், மருத்துவ மனைகளையோ இத்தனை சமாதிகளை கட்டுறதுக்கு பதில் அது செஞ்சுருந்தாக்க நாட்டு மக்களுக்கு பலன் கிடச்சிருக்கும். அதனால தான் வந்து அந்த கோபத்தில் தான் அவுரங்கசீப் வந்து ஷாஜஹானை வந்து கொண்டு போய் சிறை வச்சது. நீ வந்து இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிய அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, நீ பாட்டுக்கு வந்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி தாஜ்மஹால் கட்டிய இவ்வளோக்கும் அவருடைய தாய் தான் அது மும்தாஜ். ஆனாலும் பாருங்கள், நாட்டு மக்கள் மேலே உள்ள ஒரு அதாவது ஒரு அன்புனால தான் அவர் தன் தந்தையை பகைச்சிக்கிட்டார். அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கி வந்து மதவெறியர்னு நம்ம வரலாறுகள் சொல்லுது அவுரங்கசீப்பை வச்சு. ஏன்னா இப்போ இதை நம்ம பார்த்து வந்து மக்கள் பார்க்குறாங்க, ஆனால் அது வந்து ஒரு அதனால் என்ன பலன் வந்து மக்களுக்கு அதான் சொல்லுங்க. தாஜ்மஹால் வந்து இப்போ உலக அதிசயமாக இருக்குது, நம்ம நாட்டுக்கு உலக அதிசயமாக இருக்குது. அதனால் ஏழை மக்களுக்கு என்ன பலன், அதுதான் நம்ம கேள்வி.